என்ன வேணா பண்ணுங்க. நீங்க எது சொன்னாலும் மக்கள் நம்ப போறது கிடையாது. ஏன்னா உண்மை என்னன்றது மக்கள் தெரியும். மக்கள் முட்டாள் கிடையாது. இப்போ நான் சொல்றேன், மக்கள் முட்டாள் கிடையாது. அவங்க தெளிவா இருக்காங்க, ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு விஜயகாந்த் சாருக்கு நடந்தது மீடியால ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவரை வந்து முடக்கி வீட்லயே உட்கார வச்சிட்டாங்க. அதே டெக்னிக்கை இதுல செட் பண்ணலான்னு பார்த்தா அது ஒண்ணுமே நடக்க முடியாது. ஓகேங்களா? அதனால நீங்க அதே நெரட்டிவ் இதுல செட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். ஸோ புதுசாக என்ன ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? சும்மா இந்த போஸ்ட் அடிக்கிறது, இன்னும் திருப்பி வரல அதுக்குள்ளேயே ஒரு கொலைகாரன்னு சொல்லி ஒரு போஸ்ட் அடிக்கிறீங்க. அதுல எந்த விதத்துல சட்டத்துல நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியல. இதே மற்றவங்க பண்ணா மட்டும் அது வந்து தேவையில்லாம பேச அவதூறு பரப்புறீங்கன்னு சொல்லி கைது பண்றீங்க. அது என்ன கான்செப்ட்னு தெரிய மாட்டேங்குது. நீங்க அன்னைக்கு பண்ணது இன்னைக்கும் அது செட் ஆகும்னு நினைச்சுன்னா அது ரொம்ப தப்பு, சரிங்களா? அதனால வந்து அது யாருக்கும் செட் ஆகாது. முக்கியமா விஜயண்ணாக்கு செட் ஆகாது, ஓகேங்களா? ஏன்னா விஜயண்ணாக்கு இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவர் அந்த சீட்டு உட்காருவாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க, ஓகேங்களா? சில பேர் இருக்காங்க, அவர் வரமாட்டாரு, அவள்தான் கவுந்துப்போம், எல்லாம் ஓடி போயிட்டாங்க அப்படி இப்படின்னு. யாருமே ஓடி போல. ஏன் போல என்னது போலன்னு அது கூடிய சீக்கிரம் வரும். வீடியோ எப்போ போட்டிருந்தாங்க, பேசுறதுதாங்க முக்கியம். அவர் வந்து ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு போடலையே, அந்த ரிலாக்ஸ்க்காக தான் மூணு நாளுக்கு அப்புறம் தான் போட்டாரு, சரிங்களா? அதனால வந்து நீங்க அதை பத்தி பேசி ஒரு யூஸும் கிடையாது, புரியுதுங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது மக்களுக்கு தெரியும், மக்கள் முடிவு பண்ணுவாங்க. சும்மா இந்த ஒரு மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்றது, கரெக்ட் டைமுக்கு வர்றது மட்டும் இந்த மக்கள் நம்பிட மாட்டாங்க. உண்மை என்னன்றது வந்து மக்களுக்கு தெரியும். மக்கள் பின்னாடி நாங்களும் இருக்கோம், மக்களும் இருக்காங்க. வர இருபத்தி ஆறுல அவருக்கான ஸ்பேஸு கண்டிப்பா இருக்கும். இன்னும் அவர் போடுற ஆட்டம் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். இதுதான் அரசியல், இப்படிதான் இருக்கும் போது நம்ம சாஃப்டாலாம் டீல் பண்ண முடியாது. இதை இதை நம்ம வேற மாதிரி தான் டீல் பண்ணணும்னு அவர் முடிவு எடுத்துட்டாரு. வருவாரு, கூடி சீக்கிரம் வந்துருவாரு. இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துல அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். வந்தாருன்னா அதுக்கான ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு ஒரு பேச்சு ஒன்று பேசுறது, நாளைக்கு ஒரு பேச்சு ஒன்று பேசுறதுன்னு நீங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மீடியால ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒரு மீடியா. அப்போ உங்க தனித்தன்மை என்னன்னு காட்டுதுன்னா ஜீரோ. இன்னைக்கு ஒன்று பேசி உங்களை நம்பிலாம் யாரும் ஓட்டு போட முடியாது இல்லையா? பேச்சுனா ஒரே மாதிரி பேசணும். ஒருத்தன் மேல வன்மத்தை வச்சுக்கிட்டு பேசுறதும், ஒருத்தன் மேல இறக்கிட்டு டவுன் பண்ணி பேசுறதெல்லாம் இங்க வேஸ்ட். அதனால மக்களுக்கு தெரியும், மக்கள் மட்டும் நினைக்காதீங்க. விஜய் அண்ணா இருபத்தி ஆறுல கண்டிப்பா உட்காருவாருன்னு மக்கள் நம்புறாங்க, நாங்க நம்புறோம். அதுதான் உண்மை. நீங்க என்ன பர்சன்டேஜ் வேணா வச்சுங்க, நூறு வச்சுங்க, இரநூறு வச்சுங்க, என்ன வேணா வச்சுங்க. இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அண்ணா நிப்பாரு. அவர் கூட வர எல்லா கட்சி தலைவர்களுக்கும் சப்போர்ட் இருக்கு. அதுக்கான ரியாக்டிவ் டிசம்பர் ஆர் ஜனவரி.